திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து இடையூறாக பணிகளை மேற்கொள்ளும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளால் விபத்து நேரும் அபாயம் உருவாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பகுதியில் செயல்படக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம். இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய புது வாகனத்தை பதிவு செய்வதற்கு பயன்படுத்தி வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில செங்குன்றத்துல இந்த சுங்க கட்டணம் செலுத்தி பயணிக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில ஆக்கிரமிப்பு செய்து செங்குன்றம் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் வந்து அங்க பதிவு எண் வைத்து வாகனங்கள் சரிபார்ப்பதும் புதுப்பிப்பதும் வந்து ஈடுபட்டிருப்பதால் வந்து வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். புதிய வாகனம் வாங்கி பதிவு எண் செய்வதற்காக செங்குன்றம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு வரும்போது பொதுமக்களிடம் சரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணி செய்து கொண்டிருக்கிற வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் வந்து அநாகரிகமாக நடந்து கொள்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சாலையை ஆக்கிரமித்து வாகனங்கள் பதிவு எண் செய்வதில் அந்த தேசிய நெடுஞ்சாலையில வரக்கூடிய வாகனங்கள் வந்து ஒரு கடும் சிக்கல் சந்திப்பதாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல வந்து அந்த பகுதியில வாகனங்கள் ஓட்டுவதும் புதுசா ஓட்டுநர் உரிமை பெறுவதற்கும் வந்து வட்டார அலுவலகத்திலே வந்து வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகம் இருந்த போதும் இவர்கள் வந்து சாலையில இது போன்ற செயலில் ஈடுபட்டு வருவதால் ஒரு விபத்து ஏற்படும் நிலை என்பதும் இருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் வந்து தங்களுடைய வாகனத்துக்கு பதிவு எண் கொண்ட அந்த அந்த முக்கிய ஆவணங்கள்லாம் வந்து கொடுத்து வட்டார போக்குவரத்து ஆய்வாளரிடம் கொடுக்கும்போது அவர் அதை சரிபார்த்து விட்டு அதை வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் அதை வந்து ஒரு மண்ணில் போடக்கூடிய நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக வந்து அவர் அங்க வரக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதுவாக செங்குன்றத்தில் வரக்கூடிய பொதுமக்களுக்கு புது வாகன பதிவு எண்ணும் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு ஏதுவாக வழிவகை செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு தேசிய நெடுஞ்சாலையில வந்து வைக்காமல் வந்து இதற்கான ஒரு RTO அங்க இருக்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம், குறிப்பாக RTO அலுவலகம் என்று சொல்வார்கள், அந்த அலுவலகத்திலே இவர்கள் வழிவாசல் செய்து இது போன்ற விபத்து நேரிடாமல் வந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே வரக்கூடிய பொதுமக்களுடைய ஒரு பிரதான கோரிக்கையா இருக்கிறது. மாலதி.
பார்த்திபன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.